பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய யஹ்யா சின்வார் அவர்கள், இவர்தான் ஹசன் நஸ்ருல்லா லெபனானுடைய ஆயுத பிரிவினுடைய தலைவராக இருக்கிறார். அவருக்கு தான் கடிதம் அனுப்பியிருக்கிறார் யஹ்யா சின்வார் அவர்கள். எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கி வருகிறீர்கள், அதற்கு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம் என்று அவரே எழுதிய கடிதம் பேப்பர் வடிவத்தில் இவருக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கக்கூடிய யஹ்யா சின்வாருடைய செயல்பாட்டை பொறுத்தவரையில் அவர் தலைவராக வந்ததற்கு பிறகு முதல் தடவையாக பேப்பர்ல எழுதப்பட்ட கடிதம் ஒன்று அவருடைய கவரோடு போய் கையில சேர்ந்திருக்குதுன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில கண்டிப்பாக நேரடி தொடர்புகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவர் காசாவுக்குள்ள இருக்கிறாரு, இவர் லெபனான்ல இருக்கிறாரு. எனவே இவர் அனுப்பிய கடிதம் அவருடைய கைக்கு போய் சேர்ந்திருப்பது மட்டுமல்லாமல் இன்னும் மேலதிகமாக அல்ஜீரியாவினுடைய ஜனாதிபதிக்கும் யஹ்யா சின்வார் ஒரு நன்றி கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்திகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அல்ஜீரியா ஐநாவிலே எங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்காக அவர் அப்படி ஒரு நன்றி கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்திகள் மேலதிகமாக பதிவாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் ஹசன் நஸ்ருல்லாவுக்கு நேரடியாக கடிதம் எழுதி நன்றி தெரிவித்திருக்கிறார். எனவே அவர்கள் நூறு சதவீதம் தொடர்பிலே இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. காசாவில் காசாவுக்குள்ள இவ்வளவு பாரிய யுத்தங்கள் நடைபெறுகிற போது எழுத்திலே ஒரு கடிதத்தை நேரடியாக கையிலே கொண்டு போய் சேர்ப்பிப்பது என்பது எவ்வளவு கடினமான ஒரு காரியம் என்பது நமக்கு தெரியும். அந்த காரியத்தை துல்லியமாக செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற நிலையில இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப் யூனியனும் இஸ்லாமிய நாடுகளும் இணைந்து இருநாட்டு தீர்வு தொடர்பாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். டபுள் ஸ்டேட், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்து அவர்களை தனிநாடாக அறிவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஒரு கூட்டமாக இதை நடத்தியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலே நோர்வே, ஸ்லோவேனியா போன்ற முக்கியமான நாடுகள் கலந்து கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய தலைவர் ஜோசப் பெரேல் கலந்து கொண்டிருக்கிறார், பங்கெடுத்திருக்கிறார். அதே போன்று பாலஸ்தீனுடைய பிரதமர் முகமது முஸ்தபா பங்கேற்றிருக்கிறார். அதே நேரத்தில் Egypt, Saudi Arabia, Qatar, Jordan, Indonesia, Nigeria, துருக்கி, அதே போன்று காசாவுக்கான அரபு இஸ்லாமிய தொடர்பு குழுக்கினர் குழுக்களுடைய உறுப்பினர்கள் என்று பல பேரும் இந்த கூட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக வெறுமனே பேச்சிலும் எழுத்திலும் பாலஸ்தீன விடுதலை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்காமல் அதை நிஜப்படுத்த வேண்டும். அப்படி செய்கிற போதுதான் இரண்டு நாட்டைச் சேர்ந்தவர்களும் நிம்மதியாக இருக்க முடியும் என்பதால் உடனடியாக இரு நாட்டு தீர்வுக்கு வழிவகுக்க வேண்டும் என்றுதான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இரு நாட்டு தீர்வுகள் எந்த அளவுக்கு சாத்தியப்படுகிறது என்பதை. பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக இலங்கை, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளும் அங்கீகரித்திருக்கிறது. அப்படி அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. நாம் தனியாக அவர்களை தனி நாடாக அங்கீகரித்திருந்தாலும் ஐநா தனி நாடாக நம் இலங்கை போன்று இந்தியா போன்று நாடுகளாக அதை தனியாக அறிவிக்கிற போதுதான் அவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் கிடைக்கும். எனவே சுதந்திர நாடாக பாலஸ்தீனம் மிளிர வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை வல்ல ரஹ்மானிடத்தில் முன்வைத்து வாருங்கள். குனூத்து நாசிலாவை ஒவ்வொரு தொழுகைகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு துணை போகிறவர்களுக்கும் எதிராக ஓதி வாருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் கொடுப்போமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு முழு உலகுக்கும் அமைதி திரும்ப இறைவனிடத்தில் பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரத் அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.